வீடுகளில் மீன் வளர்ப்பது அனைவருக்கும் பிடித்தமான விஷயமாகும். ஆனால் அவை உடனடியாக இறந்துவிட்டால் மிகவும் கஷ்டமாக இருக்கக்கூடும். இந்த பதிவில் மீன் தொட்டியில் 10 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் வாழக்கூடிய மீன் இனங்களை பற்றி காணலாம். அனைவரது வீடுகளிலும் வளர்க்கப்படும் இந்த தங்க மீன்களை முறையாக கையாண்டால் 20 ஆண்டுகள் வரையும் வாழக்கூடும். அவற்றுக்கு சுத்தமான தண்ணீர், ஆரோக்கியமான உணவு மற்றும் நீந்துவதற்கு அகலமான தொட்டியும் அவசியம். இது பெரும்பாலும் வெளிப்புற குளங்களில் வளர்க்கப்பட்டு வந்தாலும் வீட்டிற்குள் பெரிய மீன் தொட்டிகள் இருந்தால் தாராளமாக வளர்க்க செய்யலாம். அவற்றுக்கு போதிய இடவசதி மற்றும் சுத்தமான தண்ணீர் மற்றும் சத்தான உணவுடன் கவனித்து வந்தால் 20 முதல் 30 ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடும். ஆஸ்கர் மீன்கள் மிகவும் புத்திசாலித்தனமானது. அவை உரிமையாளருடன் உரையாடும் நடத்தைக்கு பெயர் பெற்றது. அவற்றை முறையாக கவனித்தால் 10 முதல் 15 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். ஏஞ்சல் ஃபிஷ் பெரிய தொட்டி மற்றும் சுத்தமான தண்ணீரில் 15 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. தொட்டியில் ஏராளமான செடிகள் மற்றும் மறைந்து கொள்வதற்கான இடங்களை ஏஞ்சல் மீன்கள் எதிர்பார்க்கும். இந்த மீன்கள் வண்ணமயமான தோற்றத்திற்கு பெயர் பெற்றது. இவற்றுக்கு சுத்தமான தண்ணீர் மற்றும் நல்ல உணவை அளித்து வந்தால் 10 முதல் 15 ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடும். இது பாசி உண்ணும் கேட்ஃபிஷ் வகையாகும். இவை பெரும்பாலும் பெரிய தொட்டியில் வளர்க்கப்படக்கூடும். முறையாக கவனித்தால் 15 ஆண்டுகள் வரை உயிருடன் இருக்கும். பெட்டா என்று அழைக்கப்படும் இந்த சியாமி ஃபைட்டர் மீன் வசீகரமான தோற்றத்தை கொண்டிருக்கும். இதை பெரும்பாலும் தனி கண்ணாடி ஜாரில் வளர்க்க செய்வார்கள். நன்றாக பராமரித்து வந்தால் 7 முதல் 10 ஆண்டுகள் வரை வாழக்கூடும். இந்த சிறிய மீன்கள் தண்ணீரில் மிகவும் வேகமாக நீந்தக்கூடியது. பெரும்பாலும் பிற மீன்களுடன் சேர்ந்து வாழும் இயல்பை கொண்டிருக்கக்கூடும். அதிகபட்சமாக 10 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் வாழக்கூடியது.